வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. மொழி போராட்டம் இது தமிழகத்திற்கு ஒன்றும் புதிதல்ல. இந்த தொடரை இப்போது பார்ப்போம். தமிழக வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டம் மிக முக்கியமானது. உள்நாட்டு போர் என்று கூறுகிற அளவிற்கு அந்த போராட்டம் தீவிரமானதாக இருந்தது. நூற்றுக்கணக்கான மக்கள் துப்பாக்கி குண்டுக்கு பலியானார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் முதல் இந்தி ஆட்சி மொழியாகும் என்று மத்திய அரசு வெளியிட்ட அறிவிப்பே இந்த போராட்டத்திற்கு காரணம். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி துக்க நாளாக கடைபிடிக்கப்படும் என்று திமுக கழகம் அறிவித்தது. அதையொட்டி அண்ணாவும் மற்ற தலைவர்களும் முன்கூட்டியே கைது செய்யப்பட்டனர். இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை சென்னை கோடம்பாக்கத்தில் சிவலிங்கம் என்ற இளைஞர் தன் உடல் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து கொண்டு தீக்குளித்தார். இதற்கு மறுநாள் விருகம்பாக்கத்தில் அரங்கநாதன் என்ற இளைஞர் தீக்குளித்தார். இவர் தொலைபேசி துறையில் வேலை பார்த்தவர். தமிழ்நாட்டில் இந்தியை எதிர்த்து முதன் முதலில் தீக்குளித்தவர் சின்னசாமி என்ற ஆசிரியர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி காலை திருச்சி ரயில் நிலையம் அருகே தீக்குளித்தார். சென்னையில் சிவலிங்கமும் அரங்கநாதனும் தீக்குளித்ததை தொடர்ந்து திருச்சி மாவட்டம் கீரனூரில் முத்து என்பவரும் விராலிமலையில் சண்முகம் என்பவரும் இந்தி திணிப்பை கண்டித்து விஷம் அருந்தி உயிரை மாய்த்து கொண்டனர். சிதம்பரத்தில் தடையை மீறி ஊர்வலம் நடத்திய மாணவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தினர். ஆத்திரமடைந்த மாணவர்கள் போலீசாரை தாக்கினர். இதைத் தொடர்ந்து போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் ராஜேந்திரன் என்ற மாணவர் கொல்லப்பட்டார். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பலியான முதல் மாணவர் இவர். தமிழகம் எங்கும் மாணவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டங்களில் வன்முறை நிகழ்ச்சிகள் நடந்தன. ரயில் நிலையங்களும் தபால் நிலையங்களும் கொளுத்தப்பட்டன. பஸ்கள் எரிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். மாணவர் தலைவர்கள் பலர் தலைமறைவாக இருந்து போராட்டத்தை தொடர்ந்தனர். தமிழ்நாட்டில் துப்பாக்கிச் சூடு நடைபெறாத பெரிய ஊர் எதுவுமே இல்லை என்று கூறுகிற அளவுக்கு துப்பாக்கிச் சூடு நடந்தது. அதில் இருபத்தி ஐந்து பேர் பலியானார்கள். திருப்பூரில் நகர police sub inspector N K Venkatesan, M Arumugam ஆகியோர் ஆர்ப்பாட்டக்காரர்களிடம் சிக்கிக் கொண்டனர். உடன் வந்த போலீஸ்காரர்கள் பயந்து ஓடிவிட்டனர். இந்த இரு போலீஸ் அதிகாரிகளும் கூட்டத்தினரிடம் இருந்து தப்பி அருகில் உள்ள பஞ்சாலைக்குள் சென்று ஒளிந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் கதவை உடைத்து இருவரையும் வெளியே கொண்டு வந்தனர். இருவருடைய கை கால்களை கட்டி அவர்கள் மீது பெட்ரோல் ஊற்றி உயிரோடு எரித்து கொன்றனர். திருச்சியில் வீரப்பன் என்ற ஆசிரியர் தீக்குளித்தார். ரயிலுக்கு தீ வைக்கப்பட்டது. போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் ஆறு பேர் மாண்டனர். இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது டெல்லியில் பிரதமராக இருந்தவர் லால் பகதூர் சாஸ்திரி. அவருடைய மந்திரி சபையில் இடம்பெற்றிருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த மந்திரிகள் சிவசுப்பிரமணியம், ஓ வி அழகேசன் ஆகியோர் இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் பதவியை ராஜினாமா செய்தனர். கலவரத்தை அடக்க பனிரெண்டாம் தேதி பனிரெண்டு விமானங்களில் இராணுவம் வந்து இறங்கியது. பல இடங்களில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. இதில் முப்பத்தி ஓர் பேர் பலியாயினர். மறுநாள் மதுரை மாவட்டம் கூடலூரில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி எட்டு பேர் மாண்டார்கள். இதனால் ஆத்திரம் கொண்ட பொதுமக்கள் இரண்டு போலீஸ்காரர்களை அடித்து கொன்று எரிந்து கொண்டிருந்த போலீஸ் ஜீப்பில் தூக்கி எறிந்தனர். திமுக கழக எம்எல்ஏவான ராஜாங்கம் கைது செய்யப்பட்டு உத்தமபாளையம் போலீஸ் நிலையத்தில் காவலில் வைக்கப்பட்டார். அங்கு சித்திரவதைக்குள்ளான அவர் பிறகு மதுரை சிறைக்கு கொண்டு போகப்பட்டு சில நாட்களில் மரணம் அடைந்தார். வன்முறை சம்பவங்கள் எல்லை மீறி போனதால் போராட்டத்தை நிறுத்தும்படி பேரறிஞர் அண்ணாவும் மற்றும் பல தலைவர்களும் வேண்டுகோள் விடுத்தனர். ஆயினும் போராட்டம் தொடர்ந்தது. மாணவர்களுக்கு ஆதரவளிப்பதற்காக அளித்ததற்காக குன்றக்குடி அடிகளார், முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதன், பேராசிரியர் லக்குவனார் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். மாணவர்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கும் வகையில் அன்றைய காங்கிரஸ் எம்பியான பொள்ளாச்சி மகாலிங்கம் உண்ணாவிரதம் இருந்தார். போராட்டம் கட்டுக்கடங்காமல் போனதால் இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் நீடிக்கும். இது குறித்து இந்தி பேசாத மக்களுக்கு நேரு அளித்த உறுதிமொழி சட்டமாக்கப்பட்டது என்று மத்திய அரசு அறிவித்தது. அதைத் தொடர்ந்து பதினெட்டாம் தேதி போராட்டம் முடிவடைந்தது. சி சுப்பிரமணியமும் ஓ வி அழகேசனும் ராஜினாமா வாபஸ் பெற்றனர். இந்த போராட்டத்தில் பலியானவர்கள் எவ்வளவு பேர் என்று சரிவர கூற முடியாத அளவிற்கு தினமும் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பலர் பலியாயினர். பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி பொள்ளாச்சியில் இராணுவத்தினர் சுட்டதில் மட்டும் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் பலியானதாக கருதப்படுகிறது. தெருக்களில் பிணங்கள் குவியல் குவியலாக கிடந்தன. அந்த பிணங்களை எடுத்து செல்ல உறவினர்களை கூட அனுமதிக்கவில்லை. அவற்றை இராணுவத்தினரே லாரிகளில் ஏற்றிச் சென்று பொள்ளாச்சி சுடுகாட்டிலும் மதுகரை இராணுவ முகாமிலும் எரித்தனர்.
ஒரு மொழிக்காக இத்தனை பேர் மாண்டு போனது போதாதா? மொழி என்பது அவரவரின் பிறப்புரிமை. கற்றுக்கொள்வதும் கொள்ளாததும் தனிநபர் உரிமை. மிக பெரிய ஜனநாயக நாட்டில் இவையெல்லாம் தேவையா? தேவையில்லாமல் மீண்டும் பல உயிர்கள் போக வேண்டுமா? சுதந்திர இந்தியாவில் மீண்டும் மீண்டும் மொழி போராட்டங்களால் மக்கள் மடிய வேண்டுமா? நம் தாயை விட்டு மாற்றாந்தாயை தான் அம்மா என்று கூப்பிட வேண்டும் என்பது என்ன கட்டாய சட்டம்? சற்றே சிந்தியுங்கள். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.